Vilupuram இணை பதிவாளர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரேம் இணைகிறார். பிரேம், விவரங்கள்.
நந்தா, விழுப்புரம் இணை சார் பதிவாளர் வீட்டில் நடைபெற்ற சோதனையில் சுமார் தற்போது பல கோடி ரூபாய் மதிப்பிலான ஆவணங்கள் சிக்கியிருப்பது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். விழுப்புரம் பதிவுத்துறை இணை பதிவாளராக தையல் நாயகி என்பவர் பணியாற்றி வரக்கூடிய நிலையில் அவர் நேற்றைய தினம் அவரது விழுப்புரம் பதிவுத்துறை சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடியாக சோதனை என்பது மேற்கொண்டது. அந்த சோதனையில் கணக்கில் வராத ஒன்னு புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் என்பது பணம் கைப்பற்றப்பட்டது. இது குறித்து விழுப்புரம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இதனையொட்டி இன்று அவர் கடலூர் மாவட்டத்தில் உள்ள நெய்வேலி பகுதியில் வடக்குத்து என்ற பகுதியில் அவரது வீட்டில் தற்போது இன்று காலையிலிருந்து விசாரணை என்பது நடைபெற்றது. சுமார் பத்து மணி நேரத்திற்கு மேலாக விஜிலன்ஸ் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதில் தற்போது ஒன்னு புள்ளி ஆறு கோடி மதிப்பிலான வைப்பு தொகையும் மற்றும் தங்க பத்திரங்கள் மற்றும் அதிக அளவில் ஆவணங்களும் சிக்கியிருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. மேலும் பதினேழு இடங்களில் வீட்டு மனை பட்டங்கள் மற்றும் நிலங்கள் வாங்கியிருப்பதும் தற்போது சிக்கியிருப்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. பல கோடி ரூபாய் ஆவணங்கள் இணைப்பதிவாளர் அலுவலக வீட்டில் தற்போது ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது விஜிலன்ஸ் அதிகாரிகள் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். நந்தா.
நன்றி பிரேம், விரிவான விவரங்களுக்கு.